இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
வங்கியில் நான் பணியாற்றி கொண்டிருந்த போது ஒரு நாள் என்னுடைய மூத்த அதிகாரி எனக்கு இப்படி புத்திமதி சொன்னார். அடிக்கடி சிரிக்கக்கூடாது, எப்போதும் இப்படி புன்முறுவல் பூக்க தேவையில்லை. அதென்ன எல்லோரிடமும் சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? இப்படி இருந்தால் நீங்கள் ஒரு சீரியஸான மனிதர் இல்லை என்று மற்றவர்கள் நினைத்து கொள்ள மாட்டார்களா என்று அவர் என்னை கடுகெடுத்தார். கடுகடுப்பாக இருக்க வேண்டிய இடங்களும் இருக்கின்றன, முறைக்க வேண்டிய மனிதர்களும் இருக்கிறார்கள். எப்போதும் எல்லோரிடமும் இப்படி சிரித்து பழக வேண்டியதில்லை என்று ஒரு நீண்ட சொற்பொழிவை எனக்கு நிகழ்த்தினார். அவர் நினைப்பது, சொல்ல வருவதெல்லாம் சிரித்து பேசிவிட்டால் நம்மை மற்றவர்கள் ஏமாற்றி விடுவார்கள், யாரும் நம்மிடம் பயப்பட மாட்டார்கள், எளிதில் நம்மை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதுதான். கடுகடுப்பாக இருப்பவர்களை மட்டும் ஏமாற்ற முடியாதா என்ன? சரி, நம்மிடம் ஏன் மற்றவர்கள் பயப்பட வேண்டும்? பயன்படுத்திக் கொள்வார்கள் என்கிறீர்களா? பயன்படுத்திக் கொள்ளட்டுமே, பயன்படுவது பெருமை அல்லவா என்று அவருக்கு நான் பதில் உரைத்தேன். எல்லோரிடமும் சிரித்து பேசிவிடக்கூடாது, புன்முறுவலை கூட தேர்ந்து தெரிந்துதான் பூக்க வேண்டும் என்று என் நண்பர் மட்டுமல்ல, எத்தனையோ பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதைவிட மோசமான நம்பிக்கை, பொம்பளை சிரிச்சா போச்சாம், பெண்கள் சிரிக்கக்கூடாது, ஆண்களும் சிரிக்கக்கூடாது என்றால் பின் யார்தான் சிரிப்பது? விமான பணிப்பெண்கள், வரவேற்பாளர்கள், தாதியர், ஆசிரியர்கள் என்று குடும்ப பெண்கள் என்ற நிலையில் நமது அன்பு சகோதரிகள் சிரிப்பதில் என்ன சங்கடம் நேர்ந்துவிடப் போகிறது? இளிப்பதுதான் தவறு, அதுதான் ஏளனத்திற்குரிய விஷயம். ஆனால் சிரிப்பது அவ்வாறன்று. சிரிப்பு சேர்ந்தவர்களோடு நம்மையும் சந்தோஷமாக வைத்திருக்கிறது, மதிப்பிலும் நம்மை உயர்த்துகிறது, மனித நேயத்தை வளர்க்கிறது, மானுடத்தை உய்விக்கிறது. சிரிப்பு அன்பின் அடையாளம், அக்கறையின் வெளிப்பாடு. நாம் சிரிக்கிற போது எதிரே இருப்பவரும் சிரிக்கிறார். சிரித்த முகம் அழகாக இருக்கிறது. சிரித்தால்தான் நாம் எதையும் இழப்பதில்லை, மாறாக எவரையும் ஈர்த்து விடுகிறோம். குழந்தைகளை நாம் ஏன் விரும்புகிறோம்? அவர்கள் சிரித்த முகமாக இருப்பதால் தான். இளிப்பதற்கும் சிரிப்பதற்கும் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்கின்றன. நம்மில் பலர் இரண்டொருவிடம் இளித்துவிட்டு எல்லோரிடமும் இறுக்கமாக இருப்பார்கள். எங்கேயோ தன்னை இழந்துவிட்டு எல்லோரிடமும் எரிந்து விழுவார்கள். ஆனால் சிரித்த முகமாக இருப்பவர்கள் இயல்பாக இருப்பவர்கள். எல்லோரிடத்திலும் அவர்கள் பயமின்றி பழகுவார்கள். எனக்கு தெரிய பலரது முகத்தை பதவிகள் பறித்திருக்கின்றன. பணம் மனிதர்களின் பண்பு நலன்களை புதைத்திருக்கிறது. தனது ஆற்றல் மீதான அபரிவிதமான ஆணவம் பலரை அழித்திருக்கிறது. ஆனால் இளநகையோடு இனிய வார்த்தைகளால் இதயம் திறப்பவர்கள் எல்லோரையும் வென்றிருக்கிறார்களே தவிர யாரையும் எதையும் இழந்ததாக தகவல் இல்லை. சிரிக்கக்கூடாது என்பது ஆணவம் மட்டுமன்று, அறியாமையும் கூட. சிரித்து வாழலாம், பிறர் சிரிக்கத்தான் வாழக்கூடாது.
முறைத்துக் கொள்வது, முறுக்கிக் கொள்வதெல்லாம் நம்மை மனிதர்கள் இல்லாத தீவுக்குத்தான் திசை திருப்பிவிடும். உயரங்களுக்காக சிலரிடம் இளித்துவிட்டு உயரத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு பலரிடம் முறுக்கிக் கொள்கிற முகமூடி மனிதர்களை விடவும் குழந்தைகளைப் போல எல்லோரிடமும் குதூகலமாக இருப்பவர்கள் எளிமையானவர்கள் மட்டுமல்லர், யாரையும் வெல்ல பிறந்தவர்களும் கூட. இறுக்கமாகிக் கொண்டிருக்கிற வாழ்க்கைச் சூழலில் இன்முகம், இனிய சொல், இதமான பண்புகளெல்லாம் எண்ணற்ற பெருமைகளை பெற்றுத்தரும். பிறர்க்கரிய பேறுகளை பரிசளிக்கும். இதமான எண்ணம், இலகுவான இதயம் நல்ல வாழ்வினை நாளும் நமக்கு தரும். எனவே எப்போதும் சிரித்த முகமாக இருப்பது நல்லது. புதிதாக மணமுடித்த இளம் ஜோடி ஒன்று டெல்லிக்கு புறப்பட்டுச் செல்கிறார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிற போது மணமகள் மட்டும் அழுது கொண்டிருக்கிறாள். காரணம், பெற்றோர்களை பிரியப் போகிறோமே என்று. ஒரு சிறுமி கேட்கிறாள், இவள் மட்டும் அழுது கொண்டிருக்கிறாள், மணமகன் சிரித்துக் கொண்டிருக்கிறாரே என்றபோது கூட இருந்த பெரியவர் சொன்னார், நாளையிலிருந்து அவர் அழுவார் என்று.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.